ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். தேனை தேடி ஒரு பயணம், திருவாசகம் எனும் தேனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது போற்றி திருவகவல். நேற்றே சொல்லியிருந்தேன் திரு அண்ட பகுதியை வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த செய்யுள் படிக்க படிக்க எனக்கு உச்சரிப்பும் வந்து ரொம்ப தப்பு தப்பாக வருது. அதனால் வந்து இதில் எவ்வளவோ பேர் வந்து ரொம்ப மரியாதையாக தன்னுடைய உயிரையே வச்சுருக்காங்க இந்த திருவாசகத்தில். அதை நம்ம படித்து ஏதாவது தப்பாயிடுமோ அப்படிங்கிற பயம் இருந்தாலுமே சிவபெருமான் அதெல்லாம் பொருட்படுத்த மாட்டார். இருந்தாலுமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதோட டேஸ்ட்டை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லியும் படிக்க படிக்க நம்மளுக்கு வந்து அந்த படிக்கிற பக்குவம் நம்மளுக்கு வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இப்போ வந்து அண்டமாய் அவனியாகி அரியவனா பொருளதாயின்னு இந்த உலகம் முழுசுமே சிவபெருமான் இருக்கார். தொண்டர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கார். ஒவ்வொரு துகுல்லையுமே அவர் தெய்வமாக இருக்கார். எல்லா திசைகளிலுமே அவர் இருக்கார் அப்படின்னு சொல்லி திரு அண்ட பகுதியை இந்த நாலே வரியில் முடிச்சிடலாம். ஆனாலும் மாணிக்க வாசகர் வந்து ஒவ்வொரு வார்த்தையும் என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம முழுசாக அனுபவிக்கணும் அப்படின்னாக்கா அவர் எழுதுனது எல்லாமே நம்ம படித்தோம்னா தானே நம்மளுக்கு தெரியும். அதனால தான் இவ்வளோ நேரம் வருது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கேட்டோம் அப்படின்னாக்கா மாணிக்க வாசகர் மாதிரியே நாமளும் சிவபெருமானை அனுபவிக்கலாம். ஒருத்தருக்கு பக்தி அதிகமாயிருச்சுன்னா அவங்க எப்படியெல்லாம் வந்து கடவுளை வணங்குறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த போற்றி திருவகவல் வந்து ஒரு உதாரணம். அதில் இதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னாக்கா, நான்முகங்களுடைய பிரம்மா முதலான தேவர்கள் தொழுதிருக்கும் போது ஈரடியில் வந்து மூவுலகையும் யார் அளந்தாங்க? லக்ஷ்மி நாராயணன் அளந்தார். அதை பார்த்த முனிவர்கள் எல்லாருமே பெருமாளை வணங்கினாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணார்? உங்களுடைய அடியை காண்பதற்காக பன்றி உருவம் எடுத்து ஏழு பாதாள லோகங்களையும் தாண்டி போனார். அப்போ கூட அவரால் பார்க்க முடியல அப்படிங்கிறாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போர் போட்டது யார்? நம்மளுடைய பெருமாள் தான். அப்படியே ஏழு பாதாள லோகம் வரைக்கும் போயிருக்காருன்னா பாருங்களேன். அருவ நிலையில் தேவர்களாலும் காண முடியாத சிவபெருமானோட திருவடியை தன்னுடைய பக்தர்களுக்காக இறைவன் என்ன பண்ணார்? உருவம் எடுத்துக்கிட்டு வந்து காமிக்கிறாரு. ஜீவர்கள் அவங்கவுங்க வினைக்கேற்ப யானை முதல் எறும்பு வரை பிறக்கிறாங்க. பிறந்து அதுக்கப்புறமேட்டு அவங்களுடைய கர்மா முடிஞ்சதும் மனுஷராக பிறக்கிறாங்க. அந்த மனிதர் வந்து எப்படி பிறக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு பிறக்கிறோம். இப்போ நம்ம கஷ்டப்படுறதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஒன்றாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் கஷ்டப்பட்டு உயிரை பணைய வச்சு தான் நம்ம வந்திருக்கோம். எப்படி அப்படின்னாக்கா, ஒரு மாதம் பூர்த்தியானதும் தான் தனக்காக வென்று ஒரு தனி வடிவெடுத்தல் என்னும் செயலில் தேர்ச்சி அடைந்தும். அதாவது நிறையா விந்துக்கள் இருந்தாலும் அதில் ஒரு அணு மட்டும் தேர்ந்தெடுத்து அது வந்து ம வளர்ச்சி அடையுதான். ரெண்டாவது மாதம் நிறைவேறும் போது தனது வடிவில் வலுவடைஞ்சிருமா. அது ரெண்டாவது மாதம்தான் வந்து அது இன்னும் கொஞ்சம் பலமாகுமா. மூணாவது மாதம் தாயின் கருவில் பெருகும் கொழுப்பு நீரில் புதையுண்டு போகாமல் உயிர் வாழ்ந்திருந்தோம். இப்போ வந்து நீச்சல் குளத்தில் இருக்கிற மாதிரி அந்த நீச்சல் குளத்துல இருந்து அப்படியே நீந்தி நீந்தி மூணாவது மாதம் தப்பிச்சு வராங்க.
நாலாவது மாதம் கண் இல்லாமல் உயிர் வாழ்ந்திருந்தும். நம்மளுக்கு வயசான வாட்டி கண் தெரியாத போகுதுல்ல, அதே மாதிரியே நாலாவது மாதமே நம்மளுக்கெல்லாம் கண்ணெல்லாம் இல்லையா. அந்த நாலு மாதத்துக்குள்ளாரே இவ்வளோ போராட்டம். அஞ்சாவது மாதம் கரு கலைந்து செத்து போகாமலும் இருக்கும். அஞ்சாவது மாதம் வந்து அந்த கரு களையிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். ஆனால் அதில் கூட நாம் சாகாமல் பிழைச்சிக்கிட்டோமா. ஆறாவது மாதம் அவயங்கள் முறையாக அமைந்து உயிர் வாழ்ந்திருந்தும். ஆறாவது மாதம் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து எல்லா உறுப்புகளும் வருமாம். ஏழு எட்டு ஒன்பதாவது மாதங்களில் இயல்பாக உண்டாகிற பல துன்பங்களிலின்றும் ஈடேறியும். நம்மளுக்கு ஒன்பதாவது மாதம் வரைக்குமே எப்படி அம்மா என்ன சாப்பிட்றாங்களோ அந்த உணவு தான் நம்மளுக்கு வரும். அதுவும் இல்லாத உள்ளார ஒரே இருட்டாக இருக்கும், நம்மளுடைய உணர்ச்சிகள் எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி இருந்துட்டு பத்தாவது மாதம் வரையில் தகுதியுடன் கர்ப்பத்தில் வளர்ந்து பிறக்கும் பொழுது பத்து மாதம் வரைக்கும் உள்ளார பத்திரமா இருந்துடுறோம். அதுக்கப்புறமேட்டு அந்த உள்ளேருந்து வெளியில் வரும்போது தான் தாயும் சேயும் ஆகிய இருவரும் பிரசவ வேதனையில் கஷ்டப்படுகின்றனர். தாய்க்கும் வலி, குழந்தைக்கும் உள்ளேருந்து வெளியே வரும்போது பயங்கர வலி. இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு பிறக்கிறோம். இவ்வளோ கஷ்டப்பட்டு பிறந்த நாம் எப்படி இருக்கணும்? இறைவனை எப்போவுமே நினச்சி நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதனால தான் மகான்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, இனிமேல் பிறக்கவே கூடாது அப்படின்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா, இப்போ ஒன்றாவது மாதத்துலேருந்து பத்தாவது மாதம் வரைக்கும் தாய் வயிற்றுக்குள்ளார இருக்காங்க. அவங்களுக்கு எந்த நினைப்புமே இல்லாமல் இருக்குது. அப்படி தான் இருக்க மாட்டேங்குது. நாம் இறந்த பிறகும் நம்மளுக்கு எந்த இதுவுமே இல்லாத இருக்கும். இப்படி பத்து மாதமும் கஷ்டப்பட்டு பிறக்கிறதுல ஞானிகள் எப்படி தெரியுமா இருப்பாங்களாம், உண்பது உறங்குவது அப்படின்னு இல்லாமல் கடவுளை நாடுவதற்காக செல்வம் அப்படிங்கிற துன்பத்திலேருந்து தப்பிச்சும் பலவிதமான துன்பங்களை கடைந்தும் கடந்தும் இறைவனை நினச்சிக்கிட்டே இருந்து முக்தி அடைகிறாங்களாம். இந்த அதில் வந்து ஏற்படுற பல தடங்கல்களையும் சந்தித்து பக்தியிலேயே மூழ்கி இருக்காங்களாம். அப்படி இருக்கிறவங்க வந்து தீயிலிட்ட மெழுகு போல உள்ளம் உருகி இறைவனை தொழுவார்களாம். இறைவனை நாடி அழுத உடல் வந்து நடுங்கணுமா. அப் இது வந்து எங்கள் தாத்தா வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கு வந்து அவர் இறக்கும்போது அவருக்கு வயது வந்து தொண்ணூற்றி மூன்று. அவர் என்ன சொல்லுவார்னாக்கா, இறைவனை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன் இறைவனை நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாதான். இறைவனை நம்ம நினச்சிட்டு இருக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, ஒரு பச்சை இலை காஞ்சி வாடி வதங்கி அப்படியே சருகு மாதிரி ஆயிடணுமா. உடல் இளைத்து அந்த மாதிரி வந்து நம்ம வந்து பகவானை நினச்சிக்கிட்டு இருக்கிறதுலையே வந்து நம்மளுடைய உடம்பு இளைச்சி போயிடணும் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா சொல்லுவார். இப்போ இதை படிக்கும்போது எனக்கு அந்த ஞாபகம் வருது. அப்படிப்பட்ட பக்தன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசகரும் சொல்கிறாரு. யாரை பற்றியும் நினைக்காம ஆடவும் பாடவும் செய்வான். அதாவது பகவான் நாமத்தை சொல்லிக்கிட்டு எந்த சிந்தனையுமே இல்லாத இருப்பாங்களாம். ஒரு பித்தன் மனநிலையில் இருப்பாங்களாம். பக்தி எனும் தூய அன்பில் மூழ்கியவனாகிய இருப்பான். தான் பிடித்த நன்னெறி நின்று சிறிதும் பிசங்க மாட்டாங்க.
பச்சை மரத்தில் ஆணி அடித்தா எப்படி வந்து மனசில் பதியுமோ அதே மாதிரி இறைவனை வந்து இதயத்தில் பதிய வச்சுருப்பாங்க. பிறர் வந்து அவங்கள பார்த்து கேலி பேசினா கூட அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. இது வந்து இறைவன் தனக்கு வச்ச தேர்வு அப்படின்னு நினச்சிக்குவாங்களாம். அவன் முக்திக்கு நிகரானது ஒன்றுமே இல்லை அப்படின்னு எண்ணும்போது இறைவன் வந்து காட்சி கொடுக்குறானாம். நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் சரி, யார் நம்மளை என்ன பண்ணாலும் சரி, கடவுளை தவிர நம்மளுக்கு வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது தான் இறைவன் வந்து காட்சி கொடுப்பாராம். அதோட அவனுடைய பெருமைக்கு வந்து என் வாழ்க்கையே ஒரு உதாரணம் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. பகவானை நாடும் பக்தன் தன் எலும்பு உருகும்படி பகவானின் நாமத்தை சொல்லணுமாம். சும்மா சாதாரணமெல்லாம் சொல்லக்கூடாதாம். அதை அந்த நம்ம நாத்தழும்பு ஏற ஏற வரைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே இந்த கந்தகுரு கவசத்தில், அந்த மாதிரி நம்மளுடைய நா வந்து தழும்பு ஏறணுமா பகவானோட பேரை சொல்லி சொல்லி. அப்படி தழும்பு ஏற ஏற தான் நம்மளுடைய எலும்பெல்லாம் வந்து உருகுமா. அப்படி இருக்கணுமா நம்மளுடைய பக்தி. பக்தி அதிகமாயிட்டாக்கா சொல் தடைப்படுமா. அதாவது அதிகமாக பேச மாட்டாங்களாம். மயிர்கூச்சு பகவானை பார்த்ததுமே மயிர்கூச்சு உண்டாகுமா. தானாகவே வந்து கை ரெண்டும் குவியுமா. உள்ளத்தில் உணர்ச்சி அதிகமாகி கண்களில் வந்து ஆனந்த கண்ணீர் வருமா. அந்த ஆனந்த கண்ணீர் எப்படி இருக்குமா? செவிக்கு பக்கத்தில் இருக்கிற கடைக்கண்கள் இரண்டு ஒரு சொட்டு அப்படியே ஆனந்த பஸ்பம் அப்படியே வந்து நிற்குமா அந்த தண்ணி. பக்தி அழிந்து பட்டு போகாது. தினந்தோறும் அதை செழிக்க செய்பவர்களுக்கு இறைவன் எப்படி இருப்பாராம்? தாயா நின்று அவங்களுக்கு வந்து அன்பை வளர்ப்பாராம். அவருக்கு வந்து என்னுடைய வணக்கம் அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம கோவிலுக்கு போனோம்னாக்கா பூசாரி வந்து அர்ச்சனை பண்ணுறாருல்ல, அதே மாதிரி இது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்ட நம்மளுக்கு தெரிகிற அர்ச்சனை. இதை நீங்களும் சொல்லுங்கள், பகவானுக்கு நாமளும் அர்ச்சனை பண்ணின மாதிரி ஆயிடும். எனக்காக குருவாக வந்து பரதத்துவத்தை விளக்கி காட்டி என்னுடைய பல வினைகளை எல்லாம் அறுத்து உதவுகிற கடவுளே உனக்கு வணக்கம். மதுரையில் தாண்டவத்துக்குரிய பதியாய் கொண்டுள்ள இறைவா போற்றி. அதாவது மதுரையில் வந்து திருவிளையாடல்கள்லாம் நடத்தின இறைவனே உனக்கு போற்றி. என்னை சிஷ்யனாக உன்னோடு சேர்த்து கொண்டு பரமாச்சாரியனே உனக்கு வணக்கம். தெற்கில் உள்ள சிதம்பரத்தில் ஆடினவனுக்கு வணக்கம். சிதம்பரத்தில் தான் எங்கே ஆடினார், நடனம் ஆடினார். அதனால் அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வணக்கம். என்னை அமிர்த சொரூபம் ஆக்கினவனுக்கும் வணக்கம். காலத்தால் அடிபடாத நான்கு வேதங்களுக்கும் தலைவா போற்றி. காளையின் வடிவத்தை பொறித்து அலங்கரிக்கப்பட்டுள்ள வெற்றி கொடியுடைய சிவனே போற்றி. பிரபஞ்சம் எங்கும் உள்ள வேறு வேறு வடிவங்களை எடுத்துள்ள ஒளி வண்ணனே போற்றி. கல்லில் நார் உரிப்பதற்கு ஒப்ப பெறுதற்கு அரிய ஞானக்கனியே போற்றி. கல்லில் எப்படி நார் உரிக்க முடியாதோ அதே மாதிரியே ஞானமே வராத எனக்கு கூட ஞானத்தை வர வச்சியே இறைவா அப்படிங்கிறாரு. பொன்மலை போன்று இருந்து என்னை காப்பவனே உனக்கு வணக்கம். ஆ ஆ அப்படின்னு சொல்லி அரற்றி உன்னை அழைக்கின்ற எனக்கு அருள் செய்வாய் போற்றி. பிரபஞ்சத்தின் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் ஆகிய முத்தொழில்களை செய்பவனே உனக்கு வணக்கம். உயிர்களுக்கு உண்டாகும் இடுக்கண்களை அகற்றும் என் தந்தையே போற்றி. என்னை ஆள்பவனே போற்றி. என் தலைவா போற்றி. திரண்ட ஆத்ம ஜோதியே போற்றி. வேந்தே போற்றி. அமிர்தமே போற்றி. மனம் நிறைந்த திருவடிகளையுடையவனும் உலகுக்கு உடம்பானவனும் ஆகிய இறைவா போற்றி. அனைத்தையும் அறிந்தவனே போற்றி. புனிதனே போற்றி. முதல்வனே போற்றி. பேரறிவே போற்றி. முக்தி என்னும் கதியை கொடுப்பவனே போற்றி. கங்கா நதியை சிவந்த ஜடாபாரத்தில் வைத்திருக்கும் சிவனே போற்றி. அனைத்தையும் தனக்கு சொந்தமாக்கியவனே போற்றி. மெய்யுணர்வே போற்றி. கீழான என்னை உனக்கும் சொந்தமாக்கியவனே போற்றி. பெரியவனே போற்றி. அணுவாய் இருப்பவனே போற்றி. மங்கள சொரூபமே போற்றி. அனைத்துக்கும் ஈசா போற்றி. வாழ்க்கையில் லட்சியமே போற்றி. சீரிய ஞானமே போற்றி. நன்னெறியே போற்றி.
பிரக்ஞை வடிவினனே போற்றி.
கிடைப்பதற்கரிய அமிர்தமே போற்றி. எம்மானோர்க்கு எளிதில் வாய்க்கும் இறைவா போற்றி. ஜீவன் ஒருவன் சிவசாயுஜ்யம் என்னும் முக்தி அடைவானாகில் அவனுடைய சுற்றத்தார் இருபத்தி ஏழு தலைமுறையாக வருவார்கள். நரகத்தில் மூழ்கி துன்பப்படாமல் அவர்களை காத்தருளும் அரசே போற்றி. நம்மளுடைய பரம்பரையில் யாராவது ஒருத்தர் வந்து ஜீவன் முக்தன் ஆயிட்டாங்க அப்படின்னாக்கா இருபத்தி ஏழு தலைமுறையில் வரவங்களுக்கு வந்து நரகமே இருக்காதாம். என் நண்பா போற்றி. ஆதரவே போற்றி. வாழ்வுக்கு மூல காரணமே போற்றி. எனக்கு யாண்டும் இருப்பிடமே போற்றி. நித்திய முக்தனாய் இருக்கும் ஈசா போற்றி. அனைத்துக்கும் ஆதி மூலமே போற்றி. அனைவருக்கும் தந்தையே போற்றி. உயிர்களின் மலத்தை அகற்றும் ஹரனே போற்றி. சொல்லுக்கும் மனதுக்கும் எட்டாத தனி பொருளே போற்றி. கடல் சூழ்ந்த உலகில் வாழ்ந்திருப்பவர்கள் வாழ்வில் பெறுகிற பேறுகளுள் பெரிய பேரே போற்றி. உயிர்களால் பெற முடியாத அருமையான பொருள் நீ. ஆயினும் பக்தர்களுக்கு எளிதில் அகப்படக்கூடிய அழகன் நீ. அத்தகைய உன்னை வணங்குகிறேன். உயிர்களை உய்வித்தல் பொருட்டு கார்மேகமாகி அவர்களின் யோக சேமத்தை பார்த்து வருகிற கண்ணே போற்றி. அருள் சுரப்பதில் நிலைபேருடைய மகாமேருமலையே போற்றி. தகுதியற்ற என்னையும் தகுதி வாய்ந்த ஒருவனாக செய்து உனது பெரிய பாதத்தை என் சிரசில் வைத்து என்னை ஆட்கொண்ட வீரனே போற்றி. உன்னை வந்தடைந்தவர்களின் துன்பத்தை துடைப்பவனே போற்றி. சாசுவாதமாயுள்ள ஆனந்த கடலே போற்றி. ஒடுங்குவதும் தோன்றுவதும் ஆகிய பிரபஞ்சத்துக்கு அப்பாற்பட்டவனே போற்றி. பிரபஞ்ச சம்பந்தமான அனைத்தும் மறைந்த பின்பும் அதற்கு மூலப்பொருளாய் யாண்டும் இருப்பவனே போற்றி. மான்விழிகளை ஒத்த கண்களை உடைய உமாதேவியருக்கு மணாளனே போற்றி. விண்ணுலகில் இருக்கும் தேவர்களுக்கு தாயாக இருந்து காப்பவனே போற்றி. பஞ்சபூதங்களாக இருப்பவனே போற்றி அப்படிங்கிறாரு. எந்தெந்த ஊரில் பஞ்சபூதமாக இருக்கார் சிவபெருமான்? சிதம்பரத்தில் வந்து ஆகாசலிங்கமாக இருக்கார். காளஹஸ்தியில் வாயுலிங்கம், திருவண்ணாமலையில் அக்னிலிங்கம், திருவானைக்காவலில் அப்புலிங்கம் நீர் வடிவமாக இருக்கார். காஞ்சிபுரத்தில் பிருத்விலிங்கம் மண் நிலமாக இருக்கார். நனவில் கை கூடாத உன்னுடைய திவ்ய தரிசனங்கள் கூட எனக்கு கனவுல வாய்க்குது. ஆனால் தேவர்களுக்கு இது கூட வாய்க்கிறதில்ல. ஏன் அப்படின்னாக்கா அவங்க தூங்குறதே இல்லைல்ல, அதை சொல்கிறாரு. அற்பனாகிய எனக்கு அனுகிரகம் செய்தனை போற்றி. திருவிடை மருதூரில் எழுந்தருளியுள்ள இறைவா போற்றி. கங்காதரனாய் இலங்குபவனே போற்றி. அப்புறம் ஒவ்வொரு ஊராக சொல்கிறாரு, எந்தெந்த ஊர்ல எல்லாம் பார்த்துருக்காரு. திருவாரூர், திருவையாறு, திருவண்ணாமலை, திருவேகம்பத்தியம், திருவ திருப்பராய்த்துறை, திருச்சிராப்பள்ளி, திருக்குற்றாலம், திருவாவடுதுறை, திருவீங்கோய்மலை, திருப்பழனம், திருக்கடம்பூர் ஆகிய ஸ்தலங்களில் எழுந்தருளியுள்ள ஈசனே உனக்கு போற்றி. பன்றிக்குட்டிகளுக்கு பாலூட்டி அருள் புரிந்தவனே போற்றி. சிவபெருமான் எவ்வளவோ திருவிளையாடல் பண்ணியிருக்காரு. அதில் வந்து இவருக்கு மனசை தொட்டதெல்லாம் சொல்கிறாரு. மேன்மை பொருந்திய கைலை மலையில் உறைபவனே போற்றி. தாயை ஒத்த இறைவா, என் அஞ்ஞானத்தை அகற்றி இந்த பிறவிக்கடலிலிருந்து என்னை காப்பாற்றி அருள் புரிவாயாக. எனக்கு நினைத்த இருப்பிடமாகிய உன்னையே யாண்டும் நினைத்தும் நாடியிருக்கும்படி அருள் புரிவாயாக. அபயம் அளிப்பவனே போற்றி. விஷத்தை விரும்பி அமிர்தமாக்கியவனே போற்றி. அப்பனாயும் ஆசிரியனாகவும் அழிவற்றவனாகவும் மாசற்றவனாகவும் பேரன்பாயும் உயிர்களுக்கு பிறப்பிடமாயும் இருப்பவனே போற்றி. அனைத்துக்கும் பெரியவனே, உயிர்களை ரட்சிப்பவனே, பஞ்சேந்திரியங்களுக்கு எட்டாதவனே, நிர்மலமாய் இருப்பவனே போற்றி. நேர்மை பிறழாதவனே, நீ வேதியன் வடிவெடுத்து வந்துள்ளாய். அனைத்துக்கும் முதல்வா, நான் பிறவி பிணியை இனி தாங்க மாட்டேன். அத்தகைய என்னை ஆட்கொள்ளாதிருப்பது தகுமோ? உன்னை நான் போற்றுகிறேன். எனக்கு சுற்றம், உயிர் நலன், மங்களம் அனைத்தும் நீ. உயிர்களுக்கு நீ மணவாளன். செம்பஞ்சு ஊட்டிய அழகிய பாதங்களையுடைய உமாதேவியின் பங்கன் நீ. அத்தகைய உனக்கு நமஸ்காரம். உன்னை சார்ந்துள்ள நான் துன்பங்களில் மிக வருந்துகிறேன். சுயஞ்சோதியாயுள்ள ஈசா போற்றி. க கவைத்தலை என்னும் ஊரில் எழுந்தருளியுள்ள ஞான சொரூபமே போற்றி. குவைப்பதி எனும் ஊரில் உள்ள இறைவா போற்றி. மலைநாட்டுக்கு அதிபதியே, அரிகேசரி என்னும் ஊருக்கு உரியவனே, திருக்கழுக்குன்றம் திருப்புவனத்திலும் எழுந்தருளியுள்ள இறைவா போற்றி. வடிவம் இல்லாதவனுக்கு வடிவம் உடைத்திருப்பவனாகவும் ஆனாய் போற்றி. மலை போன்ற பெருங்கருணை உடையவனே போற்றி. துளைக்கப்படாத முக்தின் ஒளியே போற்றி. ஆட்பட்டவர்களுக்கு அன்பு மிக காட்டுபவனே உனக்கு வணக்கம். தெவிட்டாத அமிர்தமே அருளாளா போற்றி. ஆயிரம் பெயர்களை உடையவனே போற்றி. மாலை அணிந்தவனே போற்றி. அகண்டாகார ஜோதியாக சிதாகாசத்தில் தாண்டவம் ஆடுபவனே போற்றி. சந்தன குழம்பை பூசியுள்ள அழகனே போற்றி. மனதுக்கெட்டாத மங்கள சொரூபமே போற்றி. மகேந்திரமலையில் வேதங்களை விளக்கி எங்களை ஆட்கொண்டவனே போற்றி போற்றி. மான்குட்டிக்கு புலி முளைப்பால் தரும்படி அருளியவனே போற்றி. கடல் மீது நடந்தவனே போற்றி. கருங்குருவிக்கு அருள் செய்தவனே போற்றி. மண்ணுலகை காக்க விண்ணுலகில் இருந்து வந்தவனே போற்றி. நரகம், சொர்க்கம், பூமி ஆகிய பிறப்புக்கு ஏதுவான கீழ்நிலைகளில் விட்டுவிடாது வீடு பேற்றினை பாண்டியனுக்கு கொடுத்தருளிய இறைவா போற்றி. பரிபூரணனாய் எங்கும் நிறைந்திருப்பவனே போற்றி. செழுமையான பூக்கள் நிறைந்துள்ள சிவபுரத்துக்கு தலைவா போற்றி. செங்கழு நீர் மாலை அணிந்திருக்கும் கடவுளே போற்றி. உன்னை வணங்குபவரது அஞ்ஞான இருளை அகற்றுபவனே போற்றி. எது பிரி எது அரி என்று ஒன்றும் அறியாத இச்சிறுவன் அமைத்துள்ள சொல்மாலையை ஏற்று அருளும் ஈசா உன்னை போற்றுகிறேன். திரிபுரங்களையும் வென்று பரஞ்சோதியான இறைவா போற்றி. பாம்பை அணிந்திருக்கும் தலைவா போற்றி. அனைத்துக்கும் ஆதி காரணமானவனே போற்றி. உனது திருவிளையாடலில் வெற்றியே வடிவெடுத்திருப்பவனே போற்றி அப்படின்னு சொல்கிறாரு. போற்றி போற்றின்னு சிவபெருமானுக்கு எவ்வளவோ போற்றி சொல்கிறாரு. அந்த மாதிரி நம்ம பக்தி ஆயிட்டோம்னாக்கா நம்ம அப்படியே பித்தாயிடுவோமா. சிவபெருமான் நம்மளுக்கு என்னென்ன வார்த்தைகள் வருதோ அத்தனை வார்த்தைகளையும் போற்றி துதி பாடலாம் அப்படிங்கிறாரு. சிவபெருமான் அப் திருப்பெருந்துறையிலே இவரை வந்து ஆட்கொண்டுட்டாருனாக்கா இவ்வளவு பாட்டும் எப்படி அவர் பாடியிருப்பார். அதனால தான் சிவபெருமான் வந்து இவருக்கு அங்கேயே முக்தி கொடுக்கல. அதனால தான் ஏன் நீ விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லி அப்படியே சிவ சிவபெருமானை அப்படியே பாடி தள்ளி இருக்காரு. சரி, நாளைக்கு பார்க்கலாமா? Okay, bye. Radhe Krishna.